Hello guys, welcome back. ஆக்சுவலாக நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, டாக்ஸ் எல்லாம் வந்து நான் ரெஸ்கியூ பண்ணி இது பண்ணுறேன், ப்ளூ கிராஸில் போட்டு விடுறேன், அவங்க வந்து பார்த்துக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போகலாம், நம்ம போட்டு விட்டுற டாக்லாம் பார்க்க போகலாம் அப்படின்ற போகிற டைமில் தான் ஒருத்தவனை பார்த்தேன் அந்த இடத்துலையே, ப்ளூ கிராஸ்லேயே. பாருங்க, ஆண்டவனோட படைப்பில் எப்படிலாம் டாக்டர் அவனை வடிவமைச்சிருக்காங்க பாருங்க.
டேய் சுட்டி பாய், சுட்டி பாய் கம் இதோ
ஒரு காலே எடுத்து எவ்வளோ அழகாக அவனுக்கு இது பண்ணியிருக்காங்க பாருங்களேன்.
இதோடா.
அவனோட நேம் கேட்டிங்கன்னா வேந்துருவீங்க.
மணியா? மணி.
அங்கே ப்ளூ கிராஸில் ஒரு குரங்குக்கு வாழைப்பழம் கொடுக்குறாங்க, அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கான் இவன்.
இங்கே உக்காருங்க. மணி, மணியா நீ? ஆ, நீ மணியாடா? மணியா மானா? மான்குட்டி.
இந்த வீடியோக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் வாழணும்னு இருந்தால் எப்படி வேணாலும் வாழலாம். பாருங்கள், கால் இருந்தால் தான் வாழணும்னு இல்லை, கால் இல்லாமலும் வாழலாம். இவன் வாழணும்னு இருக்கு போல், அதனால தான் வாழ்கிறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிருங்க. இந்த அதிசயத்தை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க வைங்க. இந்த வீடியோ பார்த்தவாச்சு நாய்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அதுவும் இந்த உலகத்தில் ஒரு ஜீவன் தான், அதையும் வாழ வைங்க. Thank you.